வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் சூரிய கிரகணம். அதாவது இன்று March 29, 2025 நிகழப்போகிற சூரிய கிரகணம் எப்போது நடைபெறுகிறது, எங்கு பார்க்கலாம், பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் எவை, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடிய செய்யக்கூடாதவை எவை அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே சூரிய கிரகணம் என்றால் என்ன? பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் செல்லும் போது பகுதி அளவாகவோ அல்லது முழுவதுமாகவோ சூரிய ஒளி தடுக்கப்படும். இதை சூரிய கிரகண நிகழ்வு என்று கூறுவார்கள். இந்த கிரகணம் எப்போது நிகழ்கிறது? இந்த ஆண்டின், அதாவது 2025ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் March 29, 2025 அன்று நிகழப்போகிறது. அதாவது இன்று ஆண்டின் மொத்தம் 2 சூரிய கிரகணம் நிகழவுள்ளது. இதில் முதல் சூரிய கிரகணம் இன்று March 29 அன்று நடைபெற உள்ளது. பகுதி சூரிய கிரகணமாகும். இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி மதியம் 2:20 மணி முதல் மாலை 6:13 மணி வரை நீடிக்கும். இந்த சூரிய கிரகணம் எங்கு தெரியும்? ஆசியாவின் பல பகுதிகள், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கலாம். மேலும் வட அமெரிக்காவில் சூரிய உதயத்தின் போது நிகழும் என்பதால் சிறந்த பார்வை அனுபவத்தை பெறலாம். பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் மற்றும் பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசம், சிம்மம், கன்னி, தனசு, கும்பம் மற்றும் மீன ராசிகள். இவர்கள் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டும். எளிய பரிகாரம் என்னவென்றால், கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய ஹருதயம் மற்றும் சிவனுடைய தோத்திரங்கள், சிவபுராணம், ருத்ரம் ஆகியவை சொல்லலாம். இதை சொல்ல முடியாதவர்கள் ஓம் நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் வீட்டிலிருந்தே சொல்லலாம். அதேபோல் கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல் உப்பு, மஞ்சள், 3 வேப்பிலை கலந்து குளிக்கவும். அதன் பிறகு அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று வரவும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை எவை? தர்பப்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போட்டு வைக்கவும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்துக்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்கள். வீட்டில் பூஜை அறை கதவை மூடி வைக்கவும். அப்போது கோவில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை எவை? கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும்.
அதேபோல் கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறி நறுக்குதல், உரித்தல் போன்ற வேலைகளையோ உணவு உண்ணவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் கத்தி, கத்தரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. முடிந்த அளவுக்கு அவற்றில் கையிலும் எடுக்கக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவையும் கூடாது. கிரகணத்தின் போது சூரியனை நேரடியாக பார்க்க வேண்டாம். ஏனெனில் அது உங்கள் பார்வையை நிரந்தரமாக பாதிக்கும். சூரிய கிரகணத்தின் கண்ணாடிகள் அல்லது பாதுகாப்பு கருவிகள் எப்போதும் பயன்படுத்த வேண்டும். அதேபோல் கிரகணம் நேரம் முடிந்தவுடன் கல்லுப்பு அல்லது மஞ்சள் கலந்த நீரில் வீட்டை சுத்தமாக துடைத்து எடுத்த பிறகு குளித்துவிட்டு அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று வாருங்கள். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். இன்று நகலக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்தோம். இது எங்கு தெரிகிறது, இதன் உண்டான காலம் எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.